சூர்யாவோட ரசிகர்கள்லாம் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு அப்டேட் தான் வாடிவாசல் அப்டேட் வந்துட்டு இருக்கு. ஸோ வாடிவாசல் என்ன ஆச்சு? வெற்றிமாறன் வந்து வாடிவாசலை கைவிட்டுட்டாரா, இல்லைனா சூர்யா வந்து கைவிட்டுட்டாரா? அமீருக்கும் சூர்யாவுக்கும் ப்ராப்ளம், அதனால சூர்யா வந்து விலகிட்டாரு, அமீரை வச்சு தான் படம் பண்ண போறாங்க, அண்ட் எஸ்கே கிட்ட வாடிவாசலுமே போக போகுது அப்படின்னு நிறைய நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துச்சு. அண்ட் ரசிகர்களுக்குள்ளேயே கேள்வி எழுந்துச்சு, நிஜமாவே வாடிவாசல் வந்து சூர்யா பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம வெற்றிமாறன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு, வாடிவாசல்னா அது வந்து நான் சூர்யாவை வச்சு தான் பண்ணுவேன், அமீருமே வந்துட்டு இந்த திரைப்படத்துல நடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது வாடிவாசல் திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு பிப்ரவரியில ஆரம்பிக்க போறாங்களாம். இப்போ வந்து செட் ஒர்க்கெல்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத வந்து அப்டேட்டா கொடுத்துருக்காங்க. அண்ட் அமீருமே முக்கியமான ஒரு கேரக்டர் பிளே பண்ண போறாரு அப்படின்றது முன்னாடியே கொடுத்திருந்த ஒரு அப்டேட் தான். அண்ட் ரசிகர்களுக்கு வந்து இப்போ ஓகே அப்படின்னு இருக்கும், ஏன்னா வாடிவாசல் வந்துட்டு சூர்யா பண்ண போறாரு அப்படின்றதால. யாரெல்லாம் வாடிவாசல் அப்டேட்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வருஷத்தோட எண்டு ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த வருஷத்துல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், இந்த வருஷத்துல நிறைய கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க எல்லாருமே, இது இது நடந்துச்சு, இது இது நடக்கல அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல அதிகம் சம்பளம் வாங்கியிருக்கக்கூடிய நடிகை யார் அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அதிக சம்பளம் வாங்குற நடிகர்களை வந்து பார்த்திருக்கலாம், ஏன்னா நடிகர்கள் தான் எப்பவுமே அதிகமா சம்பளம் வாங்குவாங்க. அந்த லிஸ்ட்ல இப்ப பாத்தீங்கன்னா லேடிஸுமே வந்துட்டாங்க அப்படின்ற தகவல் தான் வெளியாகி இருக்கு. எல்லாருமே வந்து கண்டிப்பா யோசிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, கண்டிப்பா அது நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவா தான் இருக்கும், வேற யாரும் கிடையாது, அவங்க தான் அதிக சம்பளம் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க கிடையாது, இது வேற ஒருத்தவங்க. யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம நடிகை த்ரிஷா தான். ஸோ த்ரிஷா தான் அதிக சம்பளம் வாங்கியிருக்காங்க இந்த வருஷத்திலேயே. தங்கலைஃப் திரைப்படத்துக்கு தான் அந்த ஒரு சம்பளமும் வாங்கியிருக்காங்க. மணிரத்னத்தோட இயக்கத்துல நம்ம உலக நாயகன் கமலஹாசன், சிம்பு இவங்கெல்லாம் நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் தங்கலைஃப். இந்த திரைப்படத்துக்கு தான் 12 கோடி ரூபாயை சம்பளமா வாங்கியிருக்காங்களாம் நம்ம நடிகை த்ரிஷா. காமெடி நடிகரா இருந்து ஹீரோவா ஆகுறாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு சில திரைப்படங்கள் வேணா அவங்களுக்கு வந்துட்டு கை கொடுக்கலாம். பட் தொடர்ந்துமே எல்லா திரைப்படமும் கை கொடுக்காது, மறுபடியும் அவங்க வந்துட்டு அதே காமெடி ரோலா பிளே பண்ண வேண்டியதா ஆகும். பட் இப்போ பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமால நிறைய காமெடி நடிகர்கள் வந்துட்டு ஹீரோவா ட்ரை பண்றாங்க. அந்த வகையில நடிகர் சந்தானமா இருக்கட்டும், அவருக்கு வந்துட்டு நிறைய திரைப்படங்கள் வந்துட்டு ரொம்பவே கை கொடுக்கல. அண்ட் அடுத்தபடியா வந்துட்டு நம்ம நடிகர் சூரி, அவருமே காமெடியனா இருந்து இப்ப பாத்தீங்கன்னா ஹீரோவா கலக்கிட்டு வராரு அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட ஃபர்ஸ்ட் படமா விடுதலை திரைப்படம் வந்துட்டு இருந்துச்சு. இந்த விடுதலை திரைப்படம் வந்துட்டு அவருக்கு ஒரு நல்ல திரைப்படமா அமைஞ்சிச்சு. அண்ட் அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா கருடன் அண்ட் இந்த திரைப்படமும் வந்துட்டு நல்ல திரைப்படமா சூரிக்கு வந்து நடிச்சு கொடுத்திருக்காரு. அவரோட நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறமா இப்ப மறுபடியும் விடுதலை பாகம் 2 வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நிலையில அவரோட நெக்ஸ்ட் திரைப்படத்துக்கான அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா விலாங்கு திரைப்படத்தை இயக்கி இருக்கக்கூடிய இயக்குனர் தான் இந்த ஒரு திரைப்படத்தையும் இயக்க போறாரா, பிரசாந்த் பாண்டிராஜ். ஸோ இந்த ஒரு திரைப்படத்துல ஐஸ்வர்யா லட்சுமி வந்துட்டு லீட் கேரக்டர் பண்ண போறாங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. ஸோ காமெடியனா யாருக்கெல்லாம் சூர்யா பிடிக்கும், நடிகனா யாருக்கெல்லாம் சூர்யா பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.